நேற்றைய தினத்தில் ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மதத்துக்காரர் தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும், இந்த மதத்துக்காரர் தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. நம்ம சட்டத்தின் பிரகாரம் பார்த்தா நம்ம இந்திய அரசு இந்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசுகளாக இருக்கட்டும், ஒன் அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தான் நடக்குது. அந்த சட்டத்தின் பிரகாரம் நீதி அளிக்கக்கூடிய நீதியரசர்களுடைய நீதி தீர்ப்பை நம்ம பெரிதும் மதிக்கணும் இல்லையா? அதை தொடர்ந்து நேற்றைய தினங்களில் ஒரு ஒரு அதிர்ச்சிகர சம்பவமாக அந்த தீர்ப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்குள்ள பிற மதத்தவர்களை சார்ந்தவர்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதியே இது போன்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது, ஆச்சரியத்தை அளிக்கிறது. யார் அந்த நீதிபதி, எதற்காக அப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்களை என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனிமலை முருகன் கோவில் நம்மளுடைய தமிழ் கடவுள் என்று பார்க்கப்படுகிற தமிழ் கடவுளுடைய, அதாவது நிறைய தலைவர்கள் அதிகமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு இது என்ன அப்படின்னா, ஏன் சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறீங்க, ஏன் பழனி முருகனுக்கு ஆட்கள் கம்மியாக போகிறீங்க, இங்கேருந்து எதற்காக சொத்து சுகங்களை பண பவுசுகளை எதற்காக அங்கே போய் கொடுக்கணும், கேரள மக்களுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களா, ஏன் அது தமிழ் மக்களுக்கு பண்ணால் தமிழ் கடவுளுக்கு பண்ணால் தமிழ் மக்கள் நல்லா இருப்பாங்களேன்ற பல குற்றச்சாட்டுகள் இங்கே இருக்குது. அதை ஒட்டியே தான் பழனி மலை முருகன் கோவிலுக்கு நிறைய பேர் மாலை போட்டு செல்வதும் வழக்கம். அது எதற்காக நேற்றுக்கு அந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, மரியாதைக்குரிய நீதி அரசர் ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீதி அமைச்சர் ஒரு ஒரு கொடிக்கம்பத்தை தாண்டி பிற மதத்தவர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட மதம் அப்படின்னா இந்து மதம் மட்டும்தான் உள்ளுக்கு வரணும். இப்போ நான் இந்துவாக இருக்கேன் அப்படின்னா நான் மட்டும்தான் பழனிமலை கோயிலுக்குள்ளே போகணும், இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அந்த கோவிலுக்குள்ளே போகக்கூடாது. முதல்ல முருகன் அவர்கள் இந்து மத இந்து மத கடவுளா அப்படின்னா இல்லை, அவர் சமயத்தை சார்ந்த ஒரு கடவுளாக குறிக்கப்படுகிறது. பின் பின் நாட்களில் வரலாற்றை பார்ப்போம். இப்போது எதற்காக இந்த மாதிரி ஒரு இது அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய நண்பர் அவர்கள் வந்து பழனிமலை அந்த கடை வீதியில் அந்த வீதிகளில் கடை வச்சிருக்கிறார். குடும்பத்தோடு பழனி முருகனை பார்ப்பதற்காக உள்ளே போயிருக்கிறார். அதை தொடர்ந்து தொடரப்பட்ட வழக்கு, இந்த மாதிரி இஸ்லாமியர்களும் உள்ளே வராங்க, எந்த தர்காவிலையாவது இல்லை எந்த தேவாலயத்திலேயாவது நீ இந்து, நீ இந்த சமூகத்தை சார்ந்தவன், நீ இந்த சாதிக்காரனை சார்ந்தவன், நீ உள்ளே வரக்கூடாது, நீ உள்ளே வரலான்னு சொல்லி யாராவது ஏதாவது சொல்லியிருப்பது உண்டா? இல்லை. ஆக எதற்காக இந்து மதத்தில் மட்டும் இவ்வளோ கட்டுப்பாடு? நம்ம யாரை பெரிதாக, அதாவது ஒரு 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 கடைசி முற்றம் சொல்லுவாங்களோ அதுதான் நீதிமன்றம், நீதி அரசர்கள். இந்த நீதி அரசர்களே இப்படி சொன்னால் நம்ம யார்கிட்ட போய் நம்மளுடைய நீதியை வெல்வது, யார்கிட்ட போய் நீதியை வாங்குவது, நம்ம எப்படி உரிமையாக கோயிலுக்குள்ளே போவது? இப்படி பல கோணங்கள்ல இருக்குது. கோவில் கட்டின சாமானியர்களையே கால் சேரா இருக்குது, வயலுக்கு வேலை போயிட்டு வந்து கால் சேரா இருக்குது, அதனால வெளியே நின்று கும்பிட்டான் அப்படின்னு பட்சத்தில் நீ வெளியவே நின்று தான் கும்பிடணும், நீ கரூருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன இந்த சமூகம் இன்னைக்கு ஒரு புது தீர்ப்பை ஒன்று போட்டிருக்கிறது. இந்த மாதிரி இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த கொடிமரத்தை தாண்டி உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு வழக்கு, சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு வழக்காக இருக்கட்டும். வழக்கமாக சர்ச்சையை கிளப்புறது அண்ணாமலையா இல்லை ஆளுநர் ஆர் என் ரவியா இவங்கள தான் இருப்பாங்களே தவிர, இன்னைக்கு ஒரு நீதி அரசர் மரியாதைக்குரிய ஸ்ரீமதி அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பில் இப்பேற்பட்ட ஒரு வழக்கு. இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலா, அதாவது ஒரு ஒரு அரசு ஊழியர், கிடைமட்ட ஊழியர் இந்த மாதிரி ஊழல் வழக்கில் சிக்கினா உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அரசு ஏன் இத்தனை, அதாவது இரநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகியும், ஏறக்குறைய ஒரு வருடம் ஆக போகுது, ஏன் இரநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகியும் இன்றளவுக்கும் இலாக்கா இல்லாமல் செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் நீடிக்கிறீங்க, இதில் ஏதேனும் குதறுகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நீதிபதி ஏன் அவரை தொடர்றீங்க, இன்னொரு நீதிபதி கோவிலுக்குள்ளே இந்துக்கள் மட்டும்தான் போகணும், இப்படி மாற்றி மாற்றி நீதிபதிகள், அதாவது ஆனந்த் வெங்கடேசனுடைய கூற்று சரியானது. ஏன்னா ஒரு சிறை கைதியை, ஒரு குற்றவாளியாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கைதியை எதற்காக அமைச்சராக நீடிக்கிறது? Tamil nadu அமைச்சரவையில் ஒரு குற்றவியல் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் இருப்பது நியாயம்தானா அப்படின்ற ஒரு முறையில் அந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த பக்கம் இந்த பழனி முருகன் கோவிலில் இந்துக்கள் மட்டும்தான் நுழைய தடை. சரி, நான் இன்னொரு கேள்வி என்ன கேட்குறேன் அப்படின்னா, பழனி முருகன் கோவில் அவர்கள், அதாவது பழனியில் இருக்கக்கூடிய முருகனுக்கு இந்து, இவன் இந்து, இவன் கிறிஸ்டியன், இவன் இஸ்லாமியன் தெரியுமா? இல்லை அந்த கடவுளை எழுந்து வந்து நீ தான் உள்ளே வரணும், நீ தான் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னிச்சா அப்படின்ற வரலாற்று செய்திகள் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ வரக்கூடிய தீர்ப்புகள்லாம் ரொம்பவே நம்மளுக்கு எதிராக எதிர்ப்பாக இருக்கக்கூடியதாக பார்க்க முடிகிறது. இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்த அப்படின்னா நம்மளுடைய நிலைமைகள் என்ன ஆகும் அப்படின்றதையும் பாருங்கள். இந்த தமிழ் கடவுளாக சொல்லப்படக்கூடிய முருகன், தமிழ் அப்படின்றது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ இல்லை, தமிழன்னா தமிழன், எல்லாரையுமே ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இது, ஒரு இனம், ஒரு தேசிய இனம் தான் தமிழ். இன்னைக்கு இந்த தமிழனுடைய கடவுளுக்கு இப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீதிபதிகள் மூலியமாக வருவது ஏற்றுக்கொள்ள முடியாததாக சர்ச்சையான கருத்துக்களை பார்க்க முடிகிறது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீதிபதிகளே இப்பேற்பட்ட கட கருத்துக்களை சொன்னால் இன்னும் ஆளும் கட்சியாக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாஜக போன்ற கட்சிகளுக்கு இது இன்னும் ப்ளஸ் பாயிண்டாக ஒரு ஒரு அடுத்த ஒரு கட்டத்திற்கு நகருவதாக இந்த இந்த ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஆகையால் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்கு நீதிபதிகள் இந்த ஒரு தீர்ப்பை மறுதீர்ப்பு செய்யணும். ஒரு கொடிக்கம்பம் இருக்கும், அதுக்கு முன்னாடியே தான் நிற்கணுமே தவிர கொடிக்கம்பத்தை தாண்டி உள்ளே வரக்கூடாது. இது கருவறைக்குள்ளே நீ வந்தால் தீத்துன்னு சொல்கிறத விட ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஏன்னா மேல்பாதி கிராமமாக இருக்கட்டும், அங்கே இரண்டு இந்துக்கள் தான் அடிச்சுக்கிட்டாங்க.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் அடிச்சுக்கிட்டாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இவன் தாழ்த்தப்பட்டவன் உள்ளே வந்தால் என் சாமி தீதாயின்னு சொல்கிறான். அப்பயே வந்து இந்த நீதிபதி அவர்கள் மௌனம் காத்தாங்க. மேல்பாதியில் அவர்களுடைய இந்த நீ இந்துக்கள் தீர்ப்பு அங்கேயுமே செல்லுபடியாக இருக்கணும், அந்த இந்துக்கள்ல உள்ளே போயிருக்கணும். ஆனால் ஏன் அந்த இந்துக்களை வந்து மேல்பாதியினுடைய அந்த கோவில் கதவை எதுக்காக பூட்டணும்? ஒரு பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவன் உள்ளே போகிறான் அப்படின்றதுக்காக என் சாமி தீட்டாயிரும், நீ வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு அவனை அடிக்கிறாங்க. இப்படி பல மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது இதில் யாரை இந்துக்களாக நீங்கள் எதிர்ப்பீங்க? இங்கே சாதிய ரீதியாக ஒடுக்கப்படும் வரை, மத ரீதியாகவும் பிளப்பட்டு கிடக்கும் வரை நியாயத்தையோ நீதியையோ நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஆகையால் தீர்ப்பு இப்படிப்பட்ட தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை எந்த முறையில் அவங்க பரிசீலித்து பண்ணாங்க அப்படின்றது தெரியல. உடனடியாக இந்த தீர்ப்புக்கு ஒரு மாற்று தீர்ப்பு வருமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா இந்த வீடியோவில் கடைசியாக நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கோயிலுக்குள்ள ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவனும் இந்து தான், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவனும் இந்து தான், உயர் அதாவது உயராக பார்க்கக்கூடிய உயர் சாதியினுடைய இந்துக்களும் இந்து தான். இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சார்ந்தவன் கருவறைக்குள்ளே போக முடியாது, உயர் சாதியினர் கருவறைக்குள்ள வரையும் போய் நேராக அவங்க கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளை நேராக பார்த்து என்ன வேணால் பண்ணலாம். இதே பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவன் எதுக்காக கோயிலுக்கு வெளியே நிறுத்தப்படுகிறான்? இந்த கேள்விக்கு யார்ட்டையாவது பதில் இருக்கா? இல்லை. ஏன்னா அவன் பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவன், தீண்டத்தகாதவன். இந்த தீண்டத்தகாதவன் என்பதற்கு உதாரணம் அம்பேத்கர். எந்த சட்டத்தை வைத்து இன்னைக்கு நம்மளுக்கு சட்டம் அதாவது நீதி வழங்குறாங்களோ அந்த சட்டத்தை எழுதிய ஒரு நபர் தீண்டத்தகாத மனிதர், பலரால தீண்டத்தகாத மனிதராக பார்க்கப்பட்டவர், பலரால தண்ணி தர அதாவது ஒரு ஒரு இராணுவத்துறை செயலருக்கு தண்ணீர் மறுக்கப்பட்டது அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆமாம், அம்பேத்கருக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு மறுக்கப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான தலைவர் எழுதக்கூடிய சட்டத்தை இன்னைக்கு நம்ம எந்த சமூகத்தை சார்ந்தவனுக்கும் கொடுக்குறாங்க. இது என்ன இந்த வீடியோ சாதி ரீதியாக போகுதுன்னு தயவுசெய்து பார்க்க வேணாம். ஏன்னா ஒரு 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 இப்பேற்பட்ட தீர்ப்பு வருது அப்படின்னா ஒரு பட்டியலினத்து சமூகத்தை இன்னும் எந்த அளவுக்கு பின்னோக்கி இழுத்து செல்லும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமாக தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா கோவிலுக்குள்ளே யார் வேணால் போகலாம். ஒருவேளை மழையோ வெள்ளமோ புயலோ வந்துருச்சு அப்படின்னா நீ இந்துவாக இருக்க மட்டும்தான் உள்ளே வரணும், நீ கிறிஸ்தவன் இஸ்லாமியெல்லாம் வெளியே போயிரு, இன்னும் பௌத்த மத ஏனைய மதங்கள்லாம் சார்ந்தாலும் வெளியே போயிரு, உள்ளே வராத எங்கள் சாமி கோச்சுக்கோ அப்படின்லாம் சொல்ல முடியுமா? முடியாது தானே. இந்த இயற்கைக்கோ கடவுளாக மதிக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கோ நம்ம வந்து இந்த ஆள் இந்த ஆள் இவன் இந்த மதம் இந்த மதம் தெரியாது. ஆக மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம தான் இந்த மதம் இந்த மதம்னு சொல்லிட்டு பிரிக்கிறோமே தவிர சம்பந்தப்பட்ட ஆட்கள் அதை வந்து பிரிக்கலை அப்படின்றத எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நீதிபதி போன்ற ஆட்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு அதாவது உரிமையினுடைய குரலை மிதிக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் தான் அவர்களுக்கு நீதி கொடுக்கணும், நியாயம் வழங்க வேண்டுமே தவிர நீங்களே இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வழங்கி அவர்களை சங்கடத்திற்கு உள்ளாக்கக்கூடாது. நான் பிற மதத்தவர்களுக்காக வேறு கோவிலே கட்டப்பட போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுது. எந்த முருகையா அந்த மாதிரி நீ தான் வரணும் நீ தான் வரணும்னு சொன்னாங்கன்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தீர்ப்பு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.